இனிமே இதுதான். மதிவாணனுக்கும் மல்லிகாவுக்கும் ரிசப்ஷன் முடிந்த மறுநாளே மாப்பிள்ளை வீட்டில் விருந்து வைத்தார்கள். விருந்துக்கு மிகவும் நெருங்கிய உறவினர்களை மட்டுமே அழைத்திருந்தார்கள். பிறந்த வீட்டிலிருந்து அம்மா, அப்பா, அக்கா அகல்யா, அக்கா ஹஸ்பண்ட் நரேன், அவர்கள் மகள் 4 வயது ஜோதி எல்லோருமே வந்திருந்தார்கள். ஜோதியை பெற்றது மட்டும்தான் அகல்யா. மற்றபடி அவளை தூக்கி வளர்த்தது எல்லாம் மல்லிகாதான். வீட்டிற்கு அருகிலேயே இருந்த ஒரு ஹோட்டலில் தங்கியிருந்த பிறந்த வீட்டார் விருந்துக்கு வந்தார்கள். அவர்களை பார்த்ததும் மல்லிகாவுக்கு மிகவும் உற்சாகமாக இருந்தது. ஏதோ ரொம்ப நாட்கள் கழித்து பார்ப்பது போல ஒரு உணர்வு. ஓடிப்போய் அவர்கள் அருகில் நின்று கொண்டாள். ஏம்மா இவ்வளோ லேட்டாக வர்றீங்க? சீக்கிரமே வந்திருந்தா பேசிட்டாவது இருந்திருக்கலாமே. அவள் சினுங்க, ரொம்ப டயர்டாக இருந்ததுமா, கிளம்பவே ரொம்ப கஷ்டமாக இருந்தது என்று அம்மா சொன்னார். உள்ளே பந்தி நடந்து கொண்டிருந்தது. வெளியில் இருந்த பந்தலுக்கு அடியில் பிறந்த வீட்டார் அமர்ந்து கொண்டார்கள். மல்லிகாவும் ஆசை ஆசையாக அவர்கள் அருகில் அமரப்போகும்போது உள்ளிருந்து மாமியார் பல்லவி அவளை அழைத்தார். உள்ளே போனாள் மல்லிகா. இப்பதான் புதுசாக கல்யாணம் ஆனவங்க நீங்கள். நீயும் மதியும் ஆளுக்கு ஒரு பக்கமாக நிற்காதீங்கம்மா, பார்க்குறவங்க தப்பாக நினைப்பாங்க. நீ போய் அவங்க கூட நில்லு. அவளுக்கு மிகுந்த ஏமாற்றமாக இருந்தது. இன்றைக்கு மட்டும்தான் அம்மா இந்த ஊரில் இருப்பார். கொஞ்ச நேரமாவது அவருடன் இருக்கலாம் என்று பார்த்தால் அது முடிய மாட்டேங்குது. எரிச்சலுடன் மதியின் அருகில் போய் நின்றாள். பல்லவி மகனை விட்டு ஒரு நிமிஷம் கூட அந்த பக்கம் இந்த பக்கம் நகரவில்லை. கணவன் மட்டும் அம்மாவுடன் இருக்கிறான். தன்னால் அம்மாவுடன் இருக்க முடியவில்லையே. ஆத்திரமாக வந்தது மல்லிகாவுக்கு. பிறந்த வீட்டாரை மாமனார் போய் சாப்பிட அழைத்த போது, முதல்ல உங்க சொந்தக்காரங்கெல்லாம் சாப்பிடட்டும், நாங்கள் அப்புறம் சாப்பிட்டுக்கிறோம் என்று சொல்லிவிட்டார்கள். மதியின் அருகில் நின்று இருந்தாலும் மல்லியின் கண்கள் அவள் அம்மாவையே பார்த்து கொண்டிருந்தன. அவள் அம்மாவும் அவளையே பார்த்து கொண்டிருந்தார். அவள் முகத்தில் எதையோ தேடினார். மகள் சந்தோஷமாக இருக்கிறாளா என்று உன்னிப்பாக பார்க்கிறார் என்பது மல்லிக்கு நன்றாகவே புரிந்தது. அவள் லேசாக ஸ்மைல் பண்ண அம்மாவும் பதிலுக்கு ஸ்மைல் பண்ணினார். அப்புறமும் அவளை அடிக்கடி பார்த்து கொண்டே இருந்தார். கொஞ்ச நேரத்தில் பிறந்த வீட்டாரை சாப்பிட அழைத்தார்கள். எல்லோரும் சேரில் அமர்ந்த போது ஜோதி ஓடி வந்து மல்லியிடம், சித்தி வாங்க, நீங்களும் எங்க கூட வந்து சாப்பிடுங்க என்று சொல்லி அவள் கையை பிடித்து இழுக்க, அதை பார்த்த மதியின் மூத்த அக்கா வேகமாக மல்லிகாவிடம் வந்து, நீயும் மதியும் ஒன்றா உட்காந்துதாம்மா சாப்பிடணும், தனித்தனியாக சாப்பிடக்கூடாது சரியா?
நீ போய் முதல்ல சாப்பிடு ஜோதி, சித்தி அப்புறமா வரேன் என்று அவள் சொன்னதும் குழந்தை அழுதது. அழுத குழந்தையை மல்லிகாவின் அக்கா வம்படியாக தூக்கி கொண்டு சென்ற காட்சி மல்லிகாவை பதற வைத்தது. இது என்ன பொழப்பு, பெத்தவங்க கூட பேச முடியல, குழந்தை கூட இருக்க முடியல. அவளுக்கு தலை சுற்றுவது போல் இருந்தது. அம்மா என்னதான் சாப்பிட்டாலும் மகளையே பார்த்து கொண்டிருந்தார். மல்லிகா அருகில் சென்று அவர்களுக்கு பரிமாறிக் கொண்டிருந்த போது யாரோ ஒருவர் அவளிடம் வந்து, நான் மாப்பிள்ளையோட சித்தப்பா, நான் பரிமாறுறேன், நீங்க போய் ரெஸ்ட் எடுங்க என்று அவள் கையில் இருந்த கரண்டியை வாங்கினார். வேறு வழியில்லாமல் அங்கிருந்து அவள் நகன்றாள். பிறந்த வீட்டார் சாப்பிட்டு முடித்ததும் மறுபடியும் பந்தலுக்கு அடியில் போய் அமர்ந்தார்கள். அமர்ந்திருந்தவர்களுக்கு வெத்தலைப்பாக்கு தட்டை கொண்டு போய் கொடுத்த போது அம்மா அவள் கையை பிடித்தார். கொஞ்சம் இங்கே வந்து உட்காருமா. அருகில் காலியாக இருந்த சேரை காட்டினார். மல்லிகா மௌனமாக அமர வேகமாக ஓடி வந்து அவள் மடியில் அமர்ந்தாள் ஜோதி. இந்த பாருமா, அம்மாதான் பேசினார். இனிமே இதுதான் உன் வீடு. இனிமே காலம் முழுக்க நீ இங்கே தான் இருக்க போற. உனக்கு நான் எந்த அட்வைஸும் பண்ண தேவையில்லை. நீ நேச்சுரலாகவே எல்லாரையும் அட்ஜஸ்ட் பண்ணுற பொண்ணு. நீ நிச்சயம் நல்லா இருப்ப. நல்லா இருமா. சொல்லும்போதே அம்மா கண்கள் கலங்கின. அப்பாவும் அகல்யாவும் அவளையே பார்த்து கொண்டிருந்தார்கள். அப்பாவுக்கு மல்லிகா பிறந்தவுடன் முதன் முதலில் தூக்கியது இன்னும் ஞாபகத்தில் இருந்தது. அவ்வளவு குட்டியாக இருந்த பெண் இத்தனை வருடம் தன்னுடன் இருந்துவிட்டு இப்போது வேறு வீட்டுக்கு போகிறாள். இனிமேல் அங்கேதான் இருப்பாள் என்ற எண்ணத்தை அவரால் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. அகல்யாவுக்கு தங்கையை பிரிகின்ற சோகத்தை விட மகளை இனி எப்படி சமாளிக்கப் போகிறோம் என்ற கவலைதான் அதிகமாக இருந்தது. ஜோதியை எழுப்புவது, குளிப்பாட்டுவது, அவளுக்கு பவுடர் போடுவது, தலை சீவுவது, உடை மாற்றுவது என அத்தனை வேலைகளையும் செய்தவள் மல்லிகா. குழந்தையும் நன்றாக ஒட்டி கொண்டாள். இனி எப்படி சித்தி இல்லாமல் அவள் இருக்கப் போகிறாள்? கலக்கமாக இருந்தது அகல்யாவுக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் கிளம்பப் போகிறோம். அதற்கு பிறகு இனி இவளை எப்ப பார்க்கப் போகிறோம் என்ற கவலை எல்லோருக்குமே இருந்தது. பொண்ணு மாப்பிள்ளை சாப்பிட வாங்க, யாரோ குரல் கொடுத்தார்கள். ஆமா, நீ போய் சாப்பிடுமா, ரொம்ப நேரம் ஆச்சு, பசி தாங்க மாட்ட நீ. எல்லோரும் அவளை உள்ளே அனுப்பி வைத்தார்கள். கனத்த இதயத்துடன் சாப்பிட அமர்ந்தாள் அவள். சாப்பாடு இறங்கவில்லை. ஏன் இப்படி சாப்பிட்ற, நல்லா சாப்பிடு, மதிவாணன் சொல்ல கஷ்டப்பட்டு விழுங்கினாள். அவர்கள் சாப்பிட்டு முடித்ததுமே பிறந்த வீட்டார் கிளம்பினார்கள். அப்போ நாங்கள் கிளம்புறோம், இன்னும் ஒரு மணி நேரத்தில் பஸ்ஸை பிடிக்கணும், அப்போ வரட்டுங்களா? அப்பா சொன்னதும் மல்லிகாவுக்கு துக்கம் தொண்டையை அடைத்தது. அப்பா, நானும் உங்கள் கூடவே வர்றேன்ப்பா என்று சொல்லணும் போல இருந்தது. ஆனால் சொல்ல முடியாது. திரும்பி பார்த்தாள். மதி அவன் அப்பாவுடன் நின்று இருந்தான். அவன் மட்டும் எப்போ பார்த்தாலும் அம்மாவோட இருக்கான், அப்பா கூட இருக்கான். ஆனால் நம்மளால் முடியலையே.
வேகமாக அவனிடம் சென்றாள். எங்க நம்ம ரெண்டு பேரும் அவங்கள கொண்டு போய் பஸ் ஸ்டாப்பில் விட்டுட்டு வரலாமா என்று கேட்க, உடனே பல்லவி, இல்லைம்மா, இன்னும் சில சொந்தக்காரங்க வர வேண்டியிருக்கு. அவங்க வர்ற நேரத்தில் நீங்கள் ரெண்டு பேரும் இல்லாட்டி நல்லா இருக்காது என்று சொல்ல, நீ வீட்டிலே இரு மல்லிகா, நாங்கள் போய்க்குவோம் என்று அம்மா சொன்னார். கிளம்பி விட்டார்கள். எல்லோரும் வீட்டை விட்டு கிளம்பி தெருவில் நடக்க ஆரம்பித்தார்கள். ஓடிச் சென்று கேட்டை பிடித்தவாறு அவர்களையே பரிதவிப்புடன் பார்த்து கொண்டிருந்தாள் மல்லிகா. அப்பாவின் கைகளில் இருந்த ஜோதி மல்லிகாவை நோக்கி கையை நீட்டி கதறிக்கொண்டிருந்தது. அம்மா அவளை பரிதாபமாக திரும்ப திரும்ப பார்த்து கொண்டே சென்றார். அம்மா நினைத்தார், ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி கல்யாணம் ஆனப்ப இதே மாதிரி தான் நானும் பரிதவிப்போட வாசல்ல நின்றுட்டு இருந்தேன். எங்கள் அம்மா என்னைய பரிதாபமாக திரும்பி திரும்பி பார்த்துட்டு போனாங்க. இன்னைக்கு நீ பரிதவிப்போட வாசல்ல நின்றுட்டு இருக்க மல்லிகா, நான் உன்னை பரிதாபமாக பார்த்துட்டு போகிறேன். பெண்கள் லைஃப் முன்னேறி இருக்குன்னு சொல்கிறாங்களே, எந்த விதத்தில் முன்னேறி இருக்கு? எல்லாமே அந்த காலத்தில் இருந்த மாதிரி அப்படியே தானே இருக்கு. அம்மாவால் தாங்க முடியவில்லை. மல்லிகாவாலும் தாங்க முடியவில்லை. எல்லோரும் கண்ணில் இருந்து மறைந்த போது எதையோ இழந்து விட்டார் போல் இருந்தது. எதையோ இழந்து விட்டோம் என்பதும் புரிந்தது. வீட்டை பார்த்தாள். இதுதான் உன் வீடு. அம்மாவின் குரல் கேட்டது. இதுதான் என் வீடா? அப்படின்னா என் அப்பா எங்க? அம்மா எங்க? அக்கா எங்க? அந்த சுட்டி ஜோதி எங்க? யாருமே இல்லையே. அப்புறம் எப்படி இது என் வீடாகும்? கேள்விகள் கழுத்தை நெரித்தன. என்ன இங்கே ரொம்ப நேரமாக நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்க? உள்ள போலாம் வா. மதிவாணன் தான் அவளை அழைத்தான். வேடிக்கையாடா பார்த்துட்டு இருக்கேன், வேதனையோட நின்றுட்டு இருக்கேன். அதெல்லாம் உனக்கு எங்கே புரிய போகுது? வீட்டுக்குள் நுழைந்தாள். இனிமே நீ இங்கே தான் இருக்கணும். அம்மாவின் குரல். இனிமே காலம் முழுக்க அவ இங்கே தான் இருக்கணும். வீட்டிற்குள் நுழையும் போதே பெரிய இழப்புடன் நுழைந்தது போல் இருக்கிறது. ஆசைப்பட்ட போது பெற்றோருடன் நேரத்தை செலவிட முடியாத நிலைமை. இதை விட பெரிய இழப்பு வேற என்ன இருக்க முடியும்? இன்னும் எதையெல்லாம் இழக்கப் போகிறோமோ? திகிலாக இருந்தது மல்லிகாவுக்கு. ஒரு பெண் சூழ்நிலைக்கேற்ப தன்னை மாற்றிக்கொள்வாள் என்று ஈஸியாக சொல்லிவிடுகிறார்களே, ஒரு பெண் சூழ்நிலைக்கேற்ப தன்னை மாற்றிக்கொள்ளவா செய்கிறாள்? சூழ்நிலைக்கேற்ப நிறைய இழக்கத்தானே செய்கிறாள். இதுதானே உண்மை. எத்தனை பேருக்கு இது புரியும்?